இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் திருவசனம். ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவள் என்பர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று சஹாக்குன் நகர் புனித ஜானிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். நண்பர்களே, தினமும் தவறாமல் ஜெபிக்கின்றீர்களா? பிள்ளைகளுக்கும் அந்த நல்ல ஜெபிக்கின்ற பழக்கத்தை கற்றுக் கொடுங்கள். எந்த குடும்பம் இயேசுவுக்கு அஞ்சி அவரிடம் ஜெபித்து இயேசுவின் வார்த்தைகளின்படி வாழ்கிறதோ அவர்களுக்குத்தான் ஆண்டவர் இயேசு தலைமுறை தலைமுறையாய் இரக்கமும் தயவும் காட்டுவாராம். உங்கள் சார்பில் இயேசுவே நின்று போராடுவாராம். இதற்கு ஓர் ஏற்ற உதாரணம் நம் அன்னை மரியாள். தாழ்மையாயிருந்த அன்னையை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார், உயர்த்தினார். இந்த உலக மனிதர்களோ, நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள், என்ன வேலை செய்கிறீர்கள், எந்த இனத்தை மதத்தை சார்ந்தவர்கள், உங்கள் பின்புலம் என்ன, சொத்து மதிப்பு என்ன, இவர்களால் நமக்கு ஏதாவது காரியம் நடக்குமா என்றெல்லாம் பார்த்துத்தான் உங்களோடு பேசுவார்கள், உங்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள். உங்களிடம் உள்ள பதவியும் பணமும் போய்விட்டால் சட்டை கூட பண்ண மாட்டார்கள். இதை நாம் நிறைய தடவை பார்த்திருப்போம். ஆனால் நம் ஆண்டவர் இயேசுவோ அப்படியானவர் அல்ல. அவர் உங்கள் வெளிப்புற தோற்றத்தையோ அழகையோ உங்களுக்கு உரிய சம்பத்துக்களையோ பார்ப்பதே இல்லை. மாறாக தாழ்மையான உள்ளம், கரிசனையான மனம், பிறருக்கு உதவும் குணம், இதையே இயேசு பார்ப்பார். அப்படிப்பட்ட நல்ல நல்ல குணங்கள் உங்களிடம் இருப்பின் நீங்கள் எந்த தாழ்மையான நிலையில் இன்றைய நாளில் இருந்தாலும் உங்களை அங்கிருந்து கை தூக்கி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் மேன்மக்களோடும் அமரும்படி நிச்சயம் செய்வார் நம் இயேசு. அப்படியாக தன்னையே ஒப்பு கொடுத்து இறை திட்டத்தை நிறைவேற்றிய அன்னை மரியாளை எல்லா மக்களுக்கும் மேலாக உயர்த்தினார். பேருடையவள் என்று இன்று வரை நாம் அனைவரும் போற்றும்படி நம் தாயாக செய்திருக்கிறார். உங்களுக்கும் அவ்வாறே செய்ய திண்ணமாயிருக்கிறார் நம் ஆண்டவர். ஆகவே உங்களுடைய இருதயத்தின் விருப்பப்படியெல்லாம் நடக்காமல், பேசாமல், வாழாமல், எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை இழக்காமல் தாழ்மையாய் நடந்து கொண்டால் அதை காண்கிற இயேசு நிச்சயம் உங்களுக்கு சகாயம் செய்வார்.
அப்படி வாழ்வது அவ்வளவு சுலபம் அல்ல நண்பர்களே. அதற்கும் நமக்கு இயேசுவின் துணை வேண்டும். இல்லையென்றால் கொஞ்சம் பணமும் பதவியும் வந்துவிட்டால் பெரியவர்களை மதிக்காதே, பெற்றோரை அலட்சியப்படுத்து, நீதான் வேலைக்கு வந்துவிட்டாயே, கணவனிடம் மனைவியிடம் ஏன் ஆலோசனை கேட்கிறாய், சட்டை பண்ணாதே, உன் இஷ்டத்திற்கு முடிவெடு. பிள்ளைகளுக்கு தாயாக ஓர் தந்தையாக நீ செய்ய வேண்டிய சமையலோ படிப்பு காரியமோ உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ சுகாதாரம் சம்பந்தப்பட்ட காரியங்களோ நீ ஏன் செய்கிறாய்? செய்யாதே. நீயே வெளியில் செல்கிறாய், உழைக்கிறாய், பாடுபடுகிறாய், உடல் வலிக்கிறதல்லவா, படுத்துக்கொள். யாரிடமும் ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியமும் நிலையும் உனக்கு இன்று இல்லை என்றெல்லாம் பிசாசானவன் உங்கள் மனதில் பேசுவான், தூண்டுவான். உங்கள் கையில் போனை கொடுத்து நேரத்தை எடுத்துக்கொள்வான். அதற்கு இடம் கொடுத்தால் தாழ்மையையும் நீங்கள் இழந்து விடுவீர்கள், பொறுமையையும் இழந்து விடுவீர்கள், ஜெபத்தையும் மறந்து விடுவீர்கள். இயேசுவின் ஆசியும் உங்களை விட்டு விலகிவிடும். இன்றைய நாளில் இதையெல்லாம் மனதில் வைத்து நான் எப்படியாய் வாழ்கிறேன் என்பதையும் சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்குபவரே, எனது நிலையையும் இன்று கண்ணோக்கி பாரும். எனது தலைமுறையை ஆசிர்வதியும். என்னை மரியாளின் தாழ்நிலையைக் கண்டு அவரை உயர்த்தியது போல என்னுடைய தாழ்நிலையையும் பொறுமையையும் கண்டு எனக்கும் விமோச்சனம் அளிக்கும்படி, என் குடும்பத்தையும் காக்கும்படி, என் பிள்ளைகளையும் நாளை உயர்த்தி வைக்கும்படி இதோ அடியேன் உமது பாதப்படியில் ஒப்படைத்து தலைவணங்கி ஜெபிக்கிறேன். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.